அனைவருக்கும் வணக்கம். இன்று 11ஆம் திகதி டிசம்பர் மாதம் 2024 இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களின் அடிப்படையில் அவுஸ்திரேலியன் டொலர் ஒன்றின் பெறுமதி 190 ரூபாய் 10 சதமாகவும், கனேடியன் டொலர் ஒன்றின் பெறுமதி 209 ரூபாய் 34 சதமாகவும், சீன யுவான் ஒன்றின் பெறுமதி 41 ரூபாய் 22 சதமாகவும், யூரோ ஒன்றின் பெறுமதி 312 ரூபாய் 13 சதமாகவும், ஜப்பான் யென் ஒன்றின் பெறுமதி 1 ரூபாய் 95 சதமாகவும், சிங்கப்பூர் டொலர் ஒன்றின் பெறுமதி 221 ரூபாய் 50 சதமாகவும், ஸ்டேர்லிங் பவுன் ஒன்றின் பெறுமதி 377 ரூபாய் 93 சதமாகவும், சுவிஸ் பிராங்க் ஒன்றின் பெறுமதி 336 ரூபாய் 71 சதமாகவும், அமெரிக்க டொலர் ஒன்றின் பெறுமதி 294 ரூபாய் 60 சதமாகவும், பஹ்ரைன் தினார் ஒன்றின் பெறுமதி 769 ரூபாய் 38 சதமாகவும், குவைத் தினார் ஒன்றின் பெறுமதி 944 ரூபாயாகவும், ஓமான் ரியால் ஒன்றின் பெறுமதி 754 ரூபாவாகவும், கட்டார் ரியால் ஒன்றின் பெறுமதி 79 ரூபாய் 63 சதமாகவும், சவுதி அரேபியா ரியால் ஒன்றின் பெறுமதி 77 ரூபாய் 26 சதமாகவும், ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் திரஹம் ஒன்றின் பெறுமதி 79 ரூபாயாகவும் இன்று பதிவாகி இருக்கிறது. இது போன்ற செய்திக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.